SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, உன் சுவாசத்தை கவனி. ஒரு நாட்டில் இருந்த ஞானி அனைவராலுமே நேசிக்கப்பட்டாரு. அந்த நாட்டின் அரசியும் ஞானி மீது மிகவும் பக்தியோட இருந்தாங்க. ஒரு நாள் ஞானியை தரிசிக்கவும் அவங்க போனாங்க. ஞானி கிட்ட அரசி தனக்கு ஒரு உதவி வேணும் அப்படின்னு கேட்டாங்க. ஞானியும் என்ன உதவி வேணும் அப்படின்னு கேட்டாரு. அதற்கு அரசி, உங்களது பிச்சை பாத்திரம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அவர் கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னோட பிச்சை பாத்திரத்தை அவங்க கிட்ட கொடுத்துட்டாரு. அதற்கு ஈடாக ராணி அவங்க கிட்ட வைரங்கள் பதிக்கப்பட்ட தங்கத்தாலான பிச்சை பாத்திரத்தை ஒண்ணுத்த கொடுத்தாங்க. இந்த பாத்திரத்தை வச்சுக்கோங்க, வருடக்கணக்காக உங்கள் கைகளில் இருந்த இந்த பிச்சை பாத்திரம் நான் வழிபட போகிறேன். உங்களின் துடுப்பில் சிறிதளவாவது அது கொண்டிருக்கும். இனி இந்த பாத்திரம் என் கோவிலாக இருக்கும். உங்களை போன்ற மனிதர் ஒரு சாதாரண மரத்திலான பிச்சை பாத்திரத்தை ஏந்தக்கூடாது. இந்த தங்க வைர பாத்திரங்களை நீங்க வச்சுக்கோங்க, நான் இதை உங்களுக்காகவே விசேஷமாக செய்தேன் அப்படின்னு அவங்க கொடுத்தாங்க. அந்த ஞானியை பொறுத்தவரை பழைய பாத்திரமோ தங்கத்தாலான பாத்திரமோ ஒண்ணுதான். எனவே அந்த பாத்திரத்தை அவரும் வாங்கிக்கிட்டார். ஞானியிடம் தங்கத்தாலான பாத்திரம் இருப்பதை அறிந்த திருடன் ஒருத்தன் இந்த சன்னியாசி கிட்ட இருக்கும் பாத்திரத்தை எப்படியாவது திருடி விட வேண்டும் அப்படின்னு முடிவும் செஞ்சான். ஞானி ஒரு மிகவும் பாழடைந்த கோவில்ல தான் தங்கியிருந்தார். ஞானி சீக்கிரமா தூங்க போயிடுவார். பின் எந்த கஷ்டமும் இல்லாமல் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணான் அந்த திருடன். தங்க பாத்திரத்திற்காக திருடன் காத்திருப்பதை கண்ட ஞானி, அவன் ஏன் காத்திருக்க வேணும் அப்படின்னு தங்க பாத்திரத்தை வெளியில தூக்கி விட்டெறிஞ்சாரு. திருடனால நடந்ததை நம்பவே முடியல. விலை உயர்ந்த பொருளை அவர் இவ்வளவு சுலபமாக வீசி தூக்கி எறிஞ்சிட்டாரே அப்படின்னு ஆச்சரியப்பட்ட திருடனுக்கு அது தனக்காக தான் வீசப்பட்டது அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டான். அதனால அவருக்கு நன்றி சொல்லாம அவனால போகவே முடியல. ஞானி அருகே சென்ற அவன், மிகவும் நன்றி சுவாமி அப்படின்னு அவர்கிட்ட நன்றி சொன்னான். உங்களை போன்ற பற்றில்லாதவர்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத இப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளலாமா அப்படின்னு கேட்டான். அவன் கூறியதை கேட்டு சிரித்த அவர், என்னிடம் நீ வரவேண்டும் என்றுதான் பாத்திரத்தை வீசின, அருகே வா அப்படின்னு சொன்னாரு. ஞானி பாதங்களை தொட்டு வணங்கிய திருடன் வாழ்க்கையில முதன்முறையாக தெய்வீகத்தை உணர்ந்து பரவசத்தை அடைந்தான். நானும் உங்களைப் போல ஞானியாக மாற இன்னும் எத்தனை பிறவிகள் ஆகும் அப்படின்னு கேட்டான். இங்கேயே இப்போதே மாறலாம் அப்படின்னு சொன்னாரு அந்த ஞானி. அதை கேட்ட திருடன், நீங்க கிண்டல் செய்றீங்க, நான் ஒரு திருடன் என்பது அனைவருக்குமே தெரியும். 3 முறை அரசரின் பொக்கிஷ அறைக்குள் நுழைந்து திருடி கொண்டு போயிருக்கிறேன். யாராலும் என்னை பிடிக்க முடியவே இல்லை. இப்படிப்பட்ட நான் இப்போது எப்படி ஞானியாக மாற முடியும் அப்படின்னு கேட்டான். ஆயிரக்கணக்கான வருடங்களாக வெளிச்சமே இல்லாமல் இருட்டாக இருக்கும் ஒரு வீட்டிற்குள் ஒரு தீபத்தை ஏற்றி கொண்டு வந்தால் அங்கிருக்கும் இருட்டு ஆயிரக்கணக்கான வருடங்களாக நான் இங்கேயே இருக்கிறேன், ஆகவே நான் போகவே மாட்டேன் என்று சொல்லுமா?
தீபத்தை கொண்டு போனதும் வெளிச்சம் அங்கே இருந்து தானாகவே வெளியே போய்விடும். அதுபோல் திருட்டு என்னும் இருட்டிற்குள் இருக்கும் நீ உனக்குள் வெளிச்சம் என்னும் ஞானத்தை ஏற்றிக்கொள். வெளிச்சம் உனக்குள் வந்துவிடும். இப்போதே நீ ஞானியாகலாம் என்றார் ஞானி. திருடனால அதை புரிந்து கொள்ள முடிந்தது. நான் உனக்கு ஒரு ரகசியத்தை கற்றுக் கொடுக்கிறேன். அதன் மூலம் நீ உனக்குள் வெளிச்சத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு சொன்னாரு ஞானி. அதற்கு திருடன், நான் என் தொழிலை விட்டுடணுமா அப்படின்னு கேட்டான். நீ எப்போதும் இருப்பது போல் உன் விருப்பப்படியே செய்து கொள். ஒரு ரகசியத்தை நான் உனக்கு கற்றுத்தருவது மட்டுமே நான் செய்வது, மற்றபடி எல்லாமே உன் விருப்பம் அப்படின்னு சொன்னாரு ஞானி. அதை கேட்டு மகிழ்ந்த திருடன் ரகசியத்தை கற்றுத்தரும்படி கேட்டான். எந்த வேலை செய்வதாக இருந்தாலும் அப்போது நீ உன்னுடைய சுவாசத்தை கவனி. உன் சுவாசம் உள்ளே போவதையும் வெளியேறுவதையும் கவனி. எப்போதெல்லாம் நினைவு வருகிறதோ அப்போதெல்லாம் உன் சுவாசத்தை கவனி. திருடப் போகும்போது வேறு யாருடைய வீட்டிற்குள் இரவில் நுழையும் போதும் உன் சுவாசத்தை கவனி. பொக்கிஷத்தை திறக்கும் போதும் வைரங்கள் அங்கே இருப்பதை பார்க்கும் போதும் உன் சுவாசத்தை கவனி. என்ன செய்ய விரும்புகிறாயோ அதை செய், ஆனால் சுவாசத்தை கவனிக்க மட்டும் மறந்து விடாதே அப்படின்னு சொன்னார். மகிழ்ந்த திருடன், இது மிகவும் எளிதானதாக இருக்கிறதே, நான் எப்போதும் போல் இருக்கலாம், ஆனா ஞானியாகி விடுவேன் அப்படின்னு மகிழ்ச்சியோட ஞானி கிட்ட காலில் விழுந்து வணங்கிட்டு அங்கிருந்து கிளம்பியும் போனான். ஞானியை சில நாட்கள் கழிச்சு திருடன் பார்க்க வந்தான். நான் கடந்த 15 நாட்களாக திருட முயற்சி செய்கிறேன். நான் என் சுவாசத்தை கவனிச்சா என்னால திருட முடியல. நான் திருடினா என் சுவாசத்தை என்னால கவனிக்க முடியல. சுவாசத்தை கவனித்தா நான் மிகவும் மௌனமாகவும் விழிப்போடும் தன்னுணர்வோடவும் இருக்கிறேன். அந்த நேரத்துல வைரங்கள் கூட எனக்கு கூழாங்கற்களாது. நான் இப்போது என்ன செய்வது அப்படின்னு கேட்டான் அந்த திருடன். நீ சொன்ன அந்த அமைதி, மௌனம், ஆனந்தம் என உன் சுவாசத்தை நீ கவனிக்கும் போது கிடைப்பது வேண்டும் என நினைத்தால் சுவாசத்தை கவனித்துக் கொண்டே இரு, ஞானியாகி விடுவாய். வைரமும் தங்கமும் வெள்ளியும் விலை மதிப்புள்ளது என நினைத்தால் சுவாசத்தை கவனிக்க மறந்துவிட்டு திருட்டுத் தொழிலையே செய்து கொள். நீ என்ன செய்ய விரும்புகிறாயோ அதை செய் அப்படின்னு சொன்னாரு ஞானி. உன் வாழ்வில் தலையிட நான் யார் அப்படின்னும் பதிலளிச்சாரு அந்த ஞானி. என்னை உங்களது சீடனாக ஏற்றுக்கொள்ளுங்கள், எனக்கு தீட்சை தாருங்கள் அப்படின்னு மனசை திருந்தி கேட்டான் அந்த திருடன். அதற்கு ஞானி, நான் உனக்கு ஏற்கனவே தீட்சை அளித்து விட்டேன் அப்படின்னு ஆசீர்வாதித்தார். குருவோட காலில் விழுந்து வணங்கினான் சீடன். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.